ஹாய் ஆல், பிரபஞ்சத்தோட பேசுங்க, ஆனால் எப்படி பேசுகிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டும் வராங்க. பிரபஞ்சத்தோட எப்படி பேசுகிறதுங்க அப்படின்னா, இந்த இயற்கை உங்கள் ஃப்ரெண்டாக நினச்சிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி பேசுவீங்க? ஃபார்மாலிட்டிஸ் பார்ப்பீங்களா? அப்படியே மரியாதை கொடுத்து பேசுவீங்களா? அப்படி கிடையாதுல்ல. என்ன நடக்குதோ அப்படியே ஓப்பனாக கொட்டுவீங்கள்ல. சந்தோஷமாக இருந்தாலும், அழுகையாக இருந்தாலும், துக்கமாக இருந்தாலும், கோபமாக இருந்தாலும் எல்லாத்தையும் கொட்டுவீங்கள்ல. அந்த மாதிரி பிரபஞ்சத்துக்கிட்ட அழகாக நின்று பொறுமையாக வானத்தை பார்த்து அதை ரசிங்க. ஃபஸ்ட்டு உள்ளார்ந்த ஒரு ஃபீலிங்கை கொடுங்க. அதை பார்க்கும்போதே ஒரு அழகு வரும். அதுவும் நைட் நேரத்தில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரபஞ்சத்து கூட பேசணுன்னா ஓப்பன் டெரஸ் தான் போகணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்கள் நேரில் அந்த வானத்தை பார்க்கும்போது அப்படியே ஃபீல் பண்ணலாம். அதுக்காக தான் விஷன். உங்கள் கண்ணால் அதை பார்க்கும்பொழுது இன்னும் அதிகமாக உணர்வீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். இதெல்லாம் பார்க்க முடியாது, என்னால் வெளியில் போக முடியாது அப்படின்னா உள்ளேயே உட்காந்து கூட நீங்கள் அதை ஃபீல் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இம்பார்ட்டண்ட்டான ஒரு அனௌன்ஸ்மெண்ட். இந்த வாரம் சண்டே ஒர்க் ஷாப் 2.5 மணி நேரம் நடக்குது. Money workshop coming 22 December Sunday 2.5 மணி நேரம் காலை 10 மணிலேருந்து 12:30 வரைக்கும். யாரெல்லாம் இந்த மணி ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணணும் நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஒர்க் ஷாப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுல எந்த வித டவுட்டுமே கிடையாது. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் கிளாஸ், அப்புறம் பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் நியூ இயர்லேருந்து செகண்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அது வேணும்னாலும் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். பிரபஞ்சத்து கூட ஈஸியாக நீங்கள் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா பர்டிகுலர் டைம் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக கனெக்ட் ஆகலாம். மற்ற நேரத்தில் கனெக்ட் ஆக முடியாதுன்னா கனெக்ட் ஆகலாம். ஆனால் ரொம்ப சீக்கிரமாக கனெக்ட் ஆகணும் அப்படின்னா காலையில் வேலையை பிடிச்சிக்கோங்க. எப்பொழுதுமே இந்த காலை வேலைன்றது ரொம்ப அபரீதமான ஒரு நேரங்க. உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் சீக்கிரமாக நடக்கணும், பிரபஞ்சத்தோட சீக்கிரமாக கனெக்ட் ஆகணும், உங்களுக்கு கோல் சீக்கிரமாக வரணும் அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தவறவே விடக்கூடாது. ஆனால் மோஸ்ட் ப்ராபப்ளி இதை வந்து யாராலையுமே பண்ண முடியலை. அவங்க ட்ரை பண்ணால் கூட பாதி நேரம் அவங்களுடைய கர்மா வேலை செய்யுது. ஸோ நீங்கள் அதை முயற்சித்து எப்படியாவது அதை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணியே ஆகணுன்ற வெறி கொண்டு நீங்கள் இருக்கும்பொழுது கண்டிப்பாக காலை வேலையை தவற விடவே மாட்டீங்க. ஸோ ஏர்லி மார்னிங் ஒரு 4 to 5, அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு 4:30 to 5:30க்குள்ளே உட்காந்து நீங்கள் பிரபஞ்சத்தை நினச்சி, that is இயற்கை தான் பிரபஞ்சம், ஓகே, அப்படியே கண்ணை மூடி மூச்சை உள்ளுக்கு இழுத்து மூச்சை வெளியில் ஒரு 10 கவுண்ட் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் தூக்கி தூரமாக ஓரமாக வச்சுட்டு நீங்கள் அந்த ஸ்டேட்டுக்குள்ளே போக போகிறீங்க. என்னென்னா அமைதியான ஒரு மனநிலைமைக்கு போக போகிறீங்க. எதை பற்றியுமே சிந்தனை உங்கள் மண்டைக்குள்ளே ஓடக்கூடாது. ரொம்ப அமைதியாக இருக்கணும். அப்போது நீங்கள் எந்த நிலைக்கு போவீங்கன்னா ஆழ்நிலைக்கு போவீங்க. அப்போ பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆவீங்க. அப்போது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ பிரபஞ்சம் சீக்கிரமாக அதை புரிஞ்சிக்கும். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அந்த உணர்வலைகளை அது சீக்கிரமாக அலைன் ஆகிடும் யூனிவர்ஸோட. இது தாங்க நடக்குது.
அப்போ நீங்கள் ரொம்ப குழப்பமான ஸ்டேட்டில் இருந்தால் உங்களுடைய ஃப்ரீக்வன்சி, எனர்ஜி ஃப்ரீக்வன்சி வேறு மாதிரி இருக்கும். அதுவே நீங்கள் தெளிவாக நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் தெளிவாக இருக்குது, அதுவும் தெளிவான நேரத்தில், ஏர்லி மார்னிங்கில் எப்படி இருக்கும், பயங்கரமாக அந்த இறைச்சல்லாம் இல்லாமல் கொஞ்சம் காமாக இருக்கும்ல, அமைதியாக இருக்கும்ல, எல்லோரும் மோஸ்ட் ப்ராபப்ளி தூங்குவாங்க. அப்போ உங்களுடைய ஃப்ரீக்வன்சி வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். அப்போ காஸ்மிக் எனர்ஜிஸோட கனெக்ட் ஆகிடும். அப்படி கனெக்ட் ஆகும்போது என்ன வேணுமோ அது உங்களுக்கு கிடைச்சிட்டதா, அதுக்கு நன்றி சொல்லுங்கள். அது உங்களுக்கு இப்போ கிடைக்கல அப்படின்றத மைண்டுக்குள்ளேருந்து எடுத்துருங்க. உங்களுக்கு கிடைச்சிருச்சு, என்ன மாதிரி எக்ஸ்ப்ரெஷன் கொடுப்பீங்க நீங்கள், உங்கள் பாடியிலேருந்து என்ன மாதிரி உணர்வுகளை கொடுப்பீங்க, நீங்கள் எப்படி இருப்பீங்க, எப்படி ஹாப்பியாக இருப்பீங்க, அந்த ஒரு ஃபீலை கொடுங்க. கிடைச்சிருச்சு, அவ்வளோதான், நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக வழங்கப்படும். இது ப்ராசஸ் எவ்வளோ நாள் எடுத்துக்கோன்னா டிபெண்ட்ஸ் அப்பான் your consistency. உங்களுடைய அந்த ஒரு கன்சிஸ்டண்ட்டான இந்த ஒரு ஒர்க்கை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது யூனிவர்ஸ் உங்கள் கையில் கொடுத்துரும். நம்ம ஒரு விதை போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்க, வளர்ந்து மரமாகிறதுக்கு ஒரு காலகட்டம் எடுத்துக்கும். அந்த மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ்க்கும் ஒரு காலகட்டம் நம்ம கொடுத்தே ஆகணும். அதுக்குள்ளே எனக்கு இன்றைக்கி போட்டேன் நாளைக்கு கிடைக்குமா, இன்றைக்கி மேனிஃபெஸ்ட் பண்ண நாளைக்கு கிடைக்குமான்னு தயவு செய்து இந்த மாதிரி அர்ஜென்ட்டில் நீங்கள் பண்ணும்பொழுது உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் எத்தனை வருஷம் ஆனாலும் ஒர்க் ஆகாது. அதே மாதிரி 10 நாள் பண்ணிவிட்டு 12வது நாள் நான் பண்ணலை, எனக்கு வரலை, எதுவுமே ஒர்க் ஆகலை, எல்லாமே நெகட்டிவ். ஆமாம், கண்டிப்பாக நெகட்டிவ் நடக்கும். நீங்கள் பண்ண பண்ண அங்கே நெகட்டிவ் நடந்துகிட்டு இருக்கும். அதை பற்றி எதையுமே மைண்டுக்குள்ளே ஏற்றுக்காதீங்க. எனக்கு கேட்டிருக்கேன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு அசாத்திய நம்பிக்கையை மட்டும் நீங்கள் வச்சிங்கன்னா கொடுக்கப்படும். நீங்கள் இப்போ மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த நேரத்தில் அதுக்கப்புறம் மறுபடியும் பகலில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது உங்களுக்கு ஆப்போசிட்டானா உடனே அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுடைய எனர்ஜி அதை நோக்கி மட்டுமே போகும். ஓகே, வேர் you focus ஒரு energy flows in that way, அவ்வளோதான். அதான் கான்செப்ட். கோல் என்னவோ அதில் மட்டுமே உங்கள் ஃபோக்கஸ் இருந்தால் அந்த உங்களுடைய எனர்ஜி ஃப்ளோ அதை நோக்கி மட்டுமே இருக்கும். அப்போ சீக்கிரமாக உங்களுடைய எனர்ஜி அலைன் ஆகி உங்களுக்கு கிடைச்சிரும். இது சயின்ஸுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது பாசிட்டிவான விஷயங்களை பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க. ஃப்ரெண்டு மாதிரி பேசுங்க, ஃப்ரெண்டு மாதிரி கேளுங்க. உன்னை தான் நான் நம்பிகிட்ருக்கேன், கண்டிப்பாக நீ எனக்கு கொடுப்பேன், நான் உனக்காக வெயிட் பண்ணிருக்கேன், நான் பொறுமையாக இருக்கேன், நீ எனக்கு நல்லது தான் செய்வ. இப்படி பல விஷயங்களை பிரபஞ்சத்துக்கு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது ஏன் அப்படின்னா உங்கள் மனசுக்கு பிரபஞ்சம் உங்கள் கூட தான் இருக்குது அப்படின்ற ஒரு அசாத்திய நம்பிக்கையை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. பிரபஞ்சம் எப்பொழுதுமே ஏமாத்தாது, மனிதர்கள் போல் இல்லாது, கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் நீங்கள் எப்படி கேட்குறீங்க, எவ்வளோ நேரம் கேட்குறீங்க, எவ்வளோ பொறுமையாக இருக்கீங்க, இதெல்லாம் பொறுத்து தான் அது உங்களுக்கு கொடுக்கும். சரிங்க, என்னால் காலையில் எழுந்திருக்க முடியல, வேறு எந்த டைமில் பண்ணலாம் அப்படின்னா பகல் டைமில் பண்ணலாம். ஆனால் இன்னும் எஃபெக்டிவாக காலையிலையும் நைட்டு தூங்க போகிற நேரம் ஆழ்நிலை உறக்கத்துக்கு இருப்பீங்க நீங்கள். அதாவது தூங்க போகிற நிலைனா அப்படியே தூக்கம் சொக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரம் உங்களுக்கு நல்லா நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் இருப்பீங்க.
அப்போது உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத தெளிவாக ஒரு கோலை வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே ஒரு கோல் வச்சுக்கோங்க, செட் பண்ணிக்கோங்க. அது என்ன வேணுமோ அதை மட்டும் ரீச் ஆன மாதிரி கிளியர் கட்டாக அது கிடைச்சிட்ட மாதிரி அது அந்த ஸ்டேட்டுக்கு போயிட்டு நன்றி சொல்லிவிட்டு அப்படியே படுத்துருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக அந்த கோல் வழங்கப்படும். இதில் இந்த ப்ராசஸ் நடுவில் எப்படி அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும், இந்த பணத்தை வாங்கணும், அப்புறம் தான் நம்ம இந்த பொருளை வாங்க முடியும், இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கே, இதெல்லாமே மண்டைக்குள்ளேருந்து அப்படியே டெலீட் பண்ணி பக்கத்தில் எப்போ எப்படி யாரால் அப்படின்ற கொஸ்டினை நீங்கள் நடுவில் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பிளாக் ஆகிடுங்க. ஆனால் நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதான். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் டே டு டே லைஃப்பில் என்னென்ன பண்ணணுமோ முயற்சிகள் நீங்கள் பாட்டு பண்ணிக்கிட்டு இருங்க. உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் செய்து தரப்படும். என்ன நடக்கும் அப்படின்னு அப்படின்னா மிராக்கள். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விதத்தில் யார் மூலியமாவோ உங்களுக்கு அதுக்கான ஒரு வழி, ஒரு சொல்யூஷன் கிடச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி பிரபஞ்சம் எப்போது உங்களுக்கு கூட பேசுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலான்னா, ஏர்லி மார்னிங் ஒரு 3:30 to 4:30 இல்லை 3 to 4க்குள்ளே உங்களுக்கு கண் விழிப்பு வருது அப்படின்னா, திடீர்னு ஏனே தெரில ஒரு 3, 3:15 இருக்கும் எழுந்திரிச்சிட்டேன் அப்படின்னா யூனிவர்ஸ் உங்கள்கிட்ட ஏதோ ஒன்று சொல்ல நினைக்கிது. அது மட்டும் இல்லாமல் ஏஞ்சல் நம்பர்ஸ் நீங்கள் வெளியில் போகும்போது உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் திடீர்னு அந்த நம்பர்ஸ் அடிக்கடி பார்க்குறீங்க. அப்படி இல்லைன்னா சைன்ஸ் கூட நீங்கள் கேட்கலாம். அதாவது நான் எப்படி கேட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் வந்து புறாக்கள் நல்ல நிறைய கூட்டமான புறாக்கள் வந்து நான் பார்க்கணும். எங்கே பார்க்கணும்னு நினச்சேன் தெரியுமா? நான் வந்து ஒரு ஹைவேஸில் போயிட்டுருக்கேன். Not possible, ஓகேவா? அது கண்டிப்பாக வந்து கிராமமாக இருந்தால் வேறு எங்கேயாவது இருந்தால் அந்த புறாக்கள் கூட்டம் வந்து பார்க்க முடியும். பட் நான் ஹைவேஸில் போயிட்டுருக்கேன். அப்போ யோசிக்கிறேன், நான் வந்து இங்கேருந்து கிளம்பும்போது, வீட்டிலேருந்து கிளம்பும்போது யோசிக்கிறேன், எனக்கு வந்து கூட்டமாக அந்த புறாக்கள் கூட்டத்தை நான் பார்க்கணும், இதுதான் யூனிவர்ஸோட சைன் அப்படின்ற மாதிரி நான் கேட்குறேன். நான் அங்கே ரொம்ப தூரம் போயிட்டேன். போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் ஆகிறேன், அதே வழியில் ரிட்டர்ன் ஆகிறேன். அப்போது நான் கூட்டமாக அந்த புறாக்கள் கூட்டத்தை பார்க்குறேன். மெயின் ரோட்லங்க, அதுவும் பஸ்ஸு எல்லாமே போகிற இடம் அது. அந்த புறாக்கள் கூட்டத்தை நான் பார்க்குறேன்.
இதுக்கு முன்னாடியும் நான் அந்த மாதிரி போயிருக்கேன். அதே மாதிரி டூ வீலரில் அதே வழியில் போயிருக்கேன். இது வரைக்கும் அந்த மாதிரி பார்த்ததே கிடையாது.
அப்போ யூனிவர்ஸ் எப்படிலாம் கொடுக்குது பாருங்கள். நம்ம கேட்டுட்டோம்னா அது கொடுத்துரும் அந்த சைன். நான் ஒரு விஷயத்துக்காக சைன் கேட்டிருந்தேன், அந்த சைன் தான். அதை மாதிரி நீங்கள் கேட்ட சைன் யூனிவர்ஸ் கொடுத்துச்சுன்னா நீங்கள் யூனிவர்ஸோட அலைன் ஆயிருக்கீங்க அப்படின்றதுல எந்த வித டவுட்டுமே கிடையாதுங்க. இதுக்காக யூனிவர்ஸ் சைன் கொடுத்துச்சுன்றதுக்காக ஒரு விஷயத்தை துரத்தி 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 பிடிக்காதீங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் ரிலேஷன்ஷிப்பில் ஒருத்தவங்க வேணான்னு சொல்கிறாங்க, ஆனால் உங்களுக்கு நல்ல சைன்ஸாக காட்டுது அப்படின்றதுக்காக அவங்க பின்னாடியே போய் துரத்தி துரத்தி பிடிக்காதீங்க. Don't chase. எப்போவுமே வந்து சேஸ் பண்ணாதீங்க, அட்ராக்ட் பண்ணுங்க அப்படின்றது தான் விதி. நீங்கள் போய் எந்த ஒரு விஷயத்தை சேஸ் பண்ணி போய் போய் பிடிக்கிறீங்களோ அது உங்கள்கிட்டருந்து விலகப்படும் அப்படின்றது ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால் தயவு செய்து போய் ஒரு விஷயத்து பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்காதீங்க. எனக்கு அது வேணும், எனக்கு அது வேணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் செய்ய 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 அது எட்ட போகும். இது கான்செப்ட். உங்கள் மனது அமைதியான மனநிலையில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது பிரபஞ்சம் கொடுக்கும் என்பது தான் விதிங்க.
இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் ஒன்று ஒன்று போடும்போது தான் இன்னும் அதர்ஸ்க்கு ரெக்கமெண்ட் ஆகும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.